Nithra ஆராவின் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்துள்ளவர் நித்ரா ஆராவின் ஆஸ்தான ஜோதிடர் திரு ஆ மோகன்ராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக ஒரு கேள்வி, எப்போ பார்த்தாலும் பெண்கள் தான் விரதம் இருக்காங்க, ஏன் ஆண்கள் இருக்கக்கூடாதா?
பெண்கள் மட்டும்தான் விரதம் இருக்கணுங்கிறது விதிகள் கிடையாது. ஆண்களும் விரதம் இருக்கலாம். அதாவது இறைவனுக்கு முன்னாடி ஆண் பெண் அப்படிங்கிற பேதம் கிடையாது. நமக்கு எந்த கடவுள் பிடிச்சிருக்கோ அவங்களுக்காக நம்ம விரதம் இருக்கிறது ஆணாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தாராளமாக இருக்கலாம். அதில் பேதம் எந்த பேதமும் கிடையாது.
ஜோதிடம் மற்றும் aanmeegam சார்ந்த கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம NITHRA AURA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாகலிங்க பூவை தலையில் வச்சுக்கலாமா சார்?
நாகலிங்க பூவை த பெண்கள் தலையில் வைக்கக்கூடாது. அது சிவபெருமானுக்கு உரிய பூ. அது மட்டும் இல்லாமல் நாகலிங்க பூவிலிருந்து வரக்கூடிய வாசம் நாகத்தை அதிகமாக ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். அதனால் பெண்கள் அதை தலையில் அணியக்கூடாது. எப்பவுமே அதை தலையில் வைக்கக்கூடாது.
நரி கழுதை படங்களை வீட்டில் வச்சா யோகா வரும்னு சொல்றாங்க சார், அது உண்மையா பொய்யா?
நரி கழுதை படங்களை பார்க்கறதுனாலையோ இல்லை வீட்டில் வைக்கிறதுனாலையோ நமக்கு எந்த ஒரு அதிர்ஷ்டமும் யோகமும் வரப்போகிறது கிடையாது. அது எதுக்கு சொன்னாங்க நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை பின்பற்றினா நமக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நமக்கு கிடைக்கும். இப்போ கழுதை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பொதி சுமக்கக்கூடிய ஒரு விலங்கு. அப்போ நம்ம எந்த அளவுக்கு கடினமாக உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். அதே மாதிரி நரிங்கிறது தந்திரத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விலங்கு. அப்போ ஒரு விஷயம் நமக்கு தேவைங்கிற ஒரு விஷயத்த எப்படி தந்திரமாக நம்ம செஞ்சுக்கிறோம், அதன் மூ தந் எப்படி நம்ம தந்திரமாக நம்ம செயல்படுத்திக்கிறோம் அப்படிங்கிற சொல்லக்கூடியது தான் அந்த நரிங்கிற ஒரு விலங்கும். அப்போ நம்ம எந்த ஒரு வேலையும் கடினமான முயற்சிகளுக்கும் தந்திரமாக செயல்படுறது மூலியமாகவும் நமக்கான இலக்கையும் நமக்கான அதிர்ஷ்டத்தையும் உருவாக்கிக்க முடியும். அதை சிவ மக்களுக்கு புரிய விதத்தில் சொல்கிறதுக்காக சொ சொன்னது தான் கழுதையும் நரியும். அதை வீட்டில் வ வச்சிருக்கனாலேயோ வளர்த்துறனாலேயோ நமக்கு அதிர்ஷ்டம் வராது. அதன் மாதிரி நம்ம செயல்படணும் அப்படின்னு நம்ம சொல்கிறது தான். அப்போ அந்த படங்களை பார்க்கும் பொழுது நாமளும் கழுதை மாதிரி உழைக்கணும், நரி மாதிரி தந்திரமாக செயல்படணும் அப்படிங்கிறத எப்பவும் மறக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுக்காக தான் அந்த படங்களை வீட்டில் வச்சுருக்கோம்.
ஜோதிடம் மற்றும் aanmeegam சார்ந்த கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம NITHRA AURA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டின் நுழைவாயிலில் படிகாரக்கல் கட்டலாமா சார்? அப்படி கட்டினா அதுக்கு என்ன பலன்?
வீட்டினுடைய நுழைவாயில படிகார கல்லை தாராளமாக நம்ம கட்டலாம். இப்போ படிகார கல்லுங்கிறது நம்மளுடைய கண் திருஷ்டி வந்து போக்கக்கூடிய ஒரு கல்லாக இருக்கும். அறிவியல் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா படிகார கல்லிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுக்கள் நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்களை விலக்கி நேர்மறை எண்ணங்களை அதிகப்படுத்தும். அப்போ யாராவது நம்மளை பார்த்து ஒரு எதிர்மறை எண்ணங்களோட, அதாவது இவன் முன்னேறிட்டானே, இவன் வாழ்ந்துட்டானே அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே வரவங்க கூட அந்த எண்ணங்கள் நம்மளை பாதிக்காத அளவுக்கு அந்த படிகாரங்கள் நம்மளை பாதுகாக்கும்.
ஜென்ம நட்சத்திரத்தில் என்னென்ன செயல்கள் செய்யலாம் சார்?
ஜென்ம நட்சத்திரத்தில் நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்து வேலைகளையும் நம்ம செய்யலாம். அதாவது ஜென்ம நட்சத்திரம் நடக்கும் பொழுது நமக்கு ஒரு விதமான பதட்டமோ டென்ஷனோ அந்த இடத்துல உருவாகும். அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணலாம்னா, நம்ம ஆல்ரெடி பிளான் பண்ணிவிட்டு அதுக்கான வேலைகளை, நமக்கு டெவலப்மெண்ட்டான வேலைகளை நம்ம அந்த இடத்துல செஞ்சுக்கலாம். இப்போ வீடு கட்டுறதுக்கான பணிகள், கிரக பிரவேச பணிகள், இப்போ பத்திர பதிவு, இப்போ நாளைக்கு நான் இடம் வாங்க போகிறோம், இல்லை ஒரு இடத்த பார்க்க போகிறோம் அப்படின்னா கூட நம்ம ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு பார்க்க போகிறது. இப்போ பதவி உயர்வு நமக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம ஏற்றுக்கிற மாதிரியான வேலைகள் எல்லாமே நம்ம ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு தாராளமாக செய்யலாம்.
அம்மனுக்கு சாற்றிய சேலையை ஏலத்தில் எடுத்து பெண்கள் அணியலாமா சார்?
அம்மனுக்கு சாற்றிய புடவையை தாராளமாக பெண்கள் அணிந்து கொள்ளலாம். அதாவது இறைவனுக்கு படைத்த நெய்வேத்தியம் எப்படி நம்ம சாப்பிடுகிறோமோ அதே மாதிரி தான் அம்மனுக்கு சாற்றிய புடவையும். அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக அந்த புடவைகளில் இருக்கும். நம்ம தாராளமாக அதை ஏலத்தில் எடுத்து அணிந்து கொள்ளலாம். அதை தவறான வழியில் எதையும் பயன்படுத்தாமல், அதை சரியாக உபயோகப்படுத்தாமல் வச்சுருக்கிறத விட பயன்படுத்தி நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
சார், காளியம்மன் புடவையை அணியலாமா சார்? ஏன்னா அந்த சாமி ரொம்ப உக்கிரமான சாமி, நேருக்கு நேர் பார்க்கக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல சார், அதனால் அந்த சாமியோட புடவையை அணியலாமா சார்?
அதாவது குலதெய்வமாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து அந்த புடவையை எடுத்து அணிந்து கொள்ளலாம்.
சனிக்கிழமை தாலியை தாலி கயிற்றிலிருந்து தங்க கொடிக்கு மாற்றலாமா சார்?
சனிக்கிழமை தாலி கயித்தை தங்க கொடிக்கு மாற்றுறதை விட ஒரு சுப நாளாக பார்த்து அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு தாராபலம் உள்ள நாட்களாக பார்த்து நம்ம தாராளமாக மாற்றிக்கலாம். சனிக்கிழமை மாற்றக்கூடாது.
ஓகே சார், இப்போ பெண்கள் எல்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. தாலி கயிற்றை வந்து காலையில் டைம் தான் மாற்றணுமா, இல்லை டைம் இல்லை அப்படின்னா மாலை டைமில் கூட மாற்றலாமா சார்?
தாலி கயிற்றை நீங்கள் மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதிகாலை இல்லை காலை பொழுதுல மேக்ஸ் அதிகபட்சமாக மாற்றிடுங்க. மாலை பொழுதுல மாற்றக்கூடாது.
சார்
இது வந்து நம்ம வெயில் அந்த காலத்தில் வந்து உங்களுக்கு வெளிச்சம் இருக்காது, எல்லாமே விளக்கோட ஒளி தான். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவாங்க, சீமனை விளக்குல தான் ஏற்றுவாங்க. அப்போ ஏதாவது ஒரு குண்டுமணி தவறுனாலும் அது கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதனால் சூரியன் வந்ததுக்கப்புறம் சூரிய வெளிச்சத்தில் தெளிவாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல நடைமுறை இருந்தது. இன்றைக்கி நாம் அதை அப்படியே பின்பற்றி வரோம். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். சாயங்காலம் மாற்றினா தப்பாக தப்பு இல்லையாங்க சார் அப்படின்னா அது வேண்டாம். சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறம் நம்ம செய்ய வேண்டாம். சூரியன் இருக்கும் பொழுது நம்ம செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது.
ஜோதிடம் மற்றும் aanmeegam சார்ந்த கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம NITHRA AURA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாய் துரத்துவது போல் கனவு கண்டால் அதற்கு என்ன பலன் சார்?
நாய் துரத்துற மாதிரி கனவு கண்டால் நமக்கு ஏதாவது ஒரு பயனற்ற செலவுகள் ஏற்பட போகுதுங்கிறத குறிக்குது. அதாவது ஒரு வாகன விரயமோ, வாகனத்தினால ஒரு விரயம் ஏற்படலாம். இல்லை அப்படின்னா ஆரோக்கியம் சார்ந்த விரயம் ஏற்படலாம். அந்த விரயத்தினால நமக்கு எந்த ஒரு பயனும் இருக்காது அப்படிங்கிறத இந்த கனவு சொல்லுது. அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியம், உணவு விஷயங்கள், இதில் பயணங்கள் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க.
நகை துளைவது போல் கனவு கண்டால் அதற்கு என்ன பலன் சார்?
நகை தொலைந்து போவது போல கனவு கண்டால் அப்படின்னா ஒரு விளையாட்டாக பேசக்கூடிய பேச்சுக்கள்னால சில விரயங்கள் ஏற்படலாம். இல்லை ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நாம் கவனமாக இருக்கணும். நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சுக்களும் கவனத்தோடு இருக்கணும். இல்லை அப்படின்னா நாம் எதிர்பார்த்த வாய்ப்புகள் நழுவி போகிறதுக்கான சூழல்கள் இருக்குது அப்படிங்கிறது அந்த கனவு சொல்லுது. அப்போ பேச்சுக்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்ல ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும்.
தட்சிணாமூர்த்தியும் குருவும் ஒரே கடவுளா இல்லை வேறு வேறு கடவுளா சார்?
குரு பகவானும் தட்சிணாமூர்த்தியும் ஒரே கடவுள் கிடையாது. ரெண்டு பேருமே வேற வேற. அதாவது குரு பகவான் அப்படிங்கிறது நவகிரகங்களில் பிரகஸ்பதி, தேவர்களுக்கு குருவாக இருக்கக்கூடியவர். தட்சிணாமூர்த்திங்கிறது சனகாதி முதி முனிவர்களுக்கு வேதங்கள் சார்ந்த சந்தேகங்களை நிவர்த்தி செய்யறதுக்காக எடுத்த அவதாரம் தான் அது. இருவரும் ஒருவர் அல்ல. தட்சிணாமூர்த்திங்கிறது வேறு, குருங்கிறது வேறு.
தட்சிணாமூர்த்தி ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்க ஐ பட்டன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுத்துருக்கோம். வேணும்னா கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் கைக்கு வந்து சேர்வதற்கு பல பேரோட உழைப்பு இருக்குது. எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நமது கேள்விக்கு பதிலளித்த நித்ராவின் ஆஸ்தான ஜோதிடர் திரு ஆ மோகன்ராஜ் அவர்களுக்கு நன்றி சார்.
நன்றி.
ஜோதிடம் மற்றும் aanmeegam சார்ந்த கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வந்து ஆலய வழிபாடுகள் முறைகளெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும் தரிசனம் செய்யணும்னா NITHRA AURA என்று சொல்லக்கூடிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தரிசனம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.